படம்
ஆ மூவி வந்துட்டு மூட நம்பிக்கையை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. Nice film, watchable.
இப்போ ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகுமா?
ஆ நான் ஃபேமிலியாக தான் வந்தேன். ஃபேமிலி எல்லாருமே பார்க்கலாம்.
ஆ எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரி. உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது படம்?
குட். இப்போ வந்துட்டு மூட நம்பிக்கைன்ட்டு ரொம்ப இந்த கேரளா மாந்திரிகம் அந்த லெவலுக்கு போகிறாங்க. பட் அதெல்லாம் வேண்டாம், கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், பட் மூட நம்பிக்கை இருக்கக்கூடாதுன்னு சொன்ன கான்செப்ட் நல்லா இருந்தது. Director concept good.
எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க படத்துக்கு?
Four four five.
ஆ எப்படி இருக்குது படம்?
படம் நல்லா நல்லா இருக்குது. அந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கிரா ஒரு கிராமத்து ஸ்டோரி. இந்த படத்தில் என்னென்னா, எல்லா ஆக்டரும் மேக்ஸிமம் ஒரு மூணு பேர் தான் ப- பழைய ஆக்டர் எல்லாமே. மற்ற எல்லாம் நியூ ஃபேஸு தான். அந்த நியூ ஃபேஸில் நானும் ஒரு ஆள் தான் அதில்.
ஓ, நீங்கள் நடிச்சிருக்கீங்க.
ஆமாம், எல்லாருமே ஆக்டிங் நல்லா இருந்தது. அந்த ஒரு ஃப ஃபஸ்ட்டு மூவின்ற மாதிரி அந்த மாதிரி எதுவும் இல்லை, நல்லா இருந்துச்சு. மியூசிக் செம்மையாக இருந்தது. கொஞ்சம் ஒரு சின்னதாக அந்த அளவுக்குலாம் ஒரு பெரிய கரெக்ஷன்லாம் இல்லை, பார்க்குற அளவுக்கு நல்லா இருக்குது.
ஆ ரொம்ப ஃபேமிலியோட ரொம்ப படம்
ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு.
ஆ மூவி வந்துட்டு மூட நம்பிக்கையை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. Nice film, watchable.
இப்போ ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகுமா?
ஆ நான் ஃபேமிலியாக தான் வந்தேன். ஃபேமிலி எல்லாருமே பார்க்கலாம்.
ஆ எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரி. உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது படம்?
குட். இப்போ வந்துட்டு மூட நம்பிக்கைன்ட்டு ரொம்ப இந்த கேரளா மாந்திரிகம் அந்த லெவலுக்கு போகிறாங்க. பட் அதெல்லாம் வேண்டாம், கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், பட் மூட நம்பிக்கை இருக்கக்கூடாதுன்னு சொன்ன கான்செப்ட் நல்லா இருந்தது. Director concept good.
எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க படத்துக்கு? பார்த்த வரைக்கும் எப்படி சார் இருக்கு?
Emagadhagan பார்த்தோம்.
ஆ எப்படி இருக்கு படம்?
நல்லா இருக்கு, நல்லா படம் இருக்கு.
ஃபேமிலியாக பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஃபேமிலியை பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு. எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கா, இல்லை சின்ன பசங்களாம் ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி இருக்கா?
ஒரு ஃபேமிலிக்கு ஓகே, நல்லா இருக்கு.
ஓகே. என்ன சொல்ல வராங்க படத்தில்? ஒன்லைன்.
இப்போ வந்து என்ன சொல்ல வரேன்னா, நம்ம அந்த பழைய காலத்து இருக்கிற அந்த இது இருக்குல்ல, அந்த இதெல்லாம் மறந்துட்டு நம்ம ஒரு மாடர்ன் லைஃப்பில் எப்படி வாழணும் அது மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க.
படம் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது, அது ஓகேவா இருக்கா உங்களுக்கு? கரெக்டாக முடிச்சிருக்காங்களா இல்லை
ஏன்னா அந்த கான்செப்ட் முடிச்சிட்டாங்க. அந்த கான்செப்டுக்கு அப்புறம் ஸ்டில் வேறு ஒன்றுமே இல்லை.
கரெக்டாக இருக்கு?
அப்போ அங்கேயே முடிச்சிருந்தது ஓகே தான், ஓகே தான்.
ஓகேவா?
அந்த ரேட்டிங்ஸு ஃபைவ்ல ஃபைவ்லே டென்லையே டென்னுக்கு ஒரு எயிட்டு கொடுத்துடலாம், எயிட் கொடுத்துடலாம்.
எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க படத்தை? டென்னு டென்னுக்கு எயிட் அந்த அளவு நல்லா இருக்கு.
ஓகே.
ரொம்ப.